ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட சேனலில் இட்லிக்கு சூப்பரான உருளைக்கிழங்கு kurma ரெசிபி பார்க்க போகிறோம். நார்மலாக சட்னி சாம்பார் வைக்கிறத விட இந்த மாதிரி kurma செஞ்சு கொடுத்து பாருங்கள். வீட்டில் டெய்லி ரெண்டு இட்லி சாப்பிட்றவங்க எக்ஸ்ட்ராவாக ரெண்டு இட்லி வாங்கி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு ஒரு மசாலா அரைக்கணும். அதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லி, மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எடுத்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஏழு எட்டு பல் பூண்டு, ஒரு துண்டு பட்டை எடுக்கணும், மூணு கிராம்பு, அரை ஸ்டார் அனீஸ் எடுத்துக்கலாம். ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணிக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, காரத்துக்கு காஞ்ச மிளகா பச்சை மிளகா ரெண்டும் எடுத்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்துக்கலாம். மூணு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்ச பொருட்கள் எல்லாமே லேசாக வறுக்கணும். அரை டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்திட்டு ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பையும் மல்லியும் சேர்த்து லேசாக வறுத்ததுக்கப்புறமா மீதி இருக்கிற பொருட்களை சேர்த்து வறுத்துக்கலாம். கடலைப்பருப்பு லேசாக பொன் நிறமாக மாறி வர வரைக்கும் வறுத்துக்கலாம். தேங்காய் மூணு டேபிள் ஸ்பூன் சரியாக இருக்கும். கட் பண்ணி அளந்து பார்த்தீங்கன்னா மூணு டேபிள் ஸ்பூன் சரியாக இருக்கும். ஏன்னா கடலைப்பருப்பும் கெட்டி கொடுக்கும் குழம்புக்கு, உருளைக்கிழங்கும் சேர்த்திருக்கோம். அதனால் தேங்காய் வந்து அளவாக சேர்த்துனோம்னா போதும். இப்போ அது வறுத்து எடுத்ததுக்கப்புறமா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்திட்டு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்தி அரைத்து அரைச்சி அதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திட்டு கடுகு சேர்த்தி கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா வந்து நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்திக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா காரத்துக்கு எடுத்து வச்ச காஞ்ச மிளகா பச்சை மிளகாயும் சேர்த்திக்கலாம். கருவேப்பிலையும் கூட சேர்த்திக்கலாம். காஞ்ச மிளகா பச்சை மிளகா ரெண்டுமே சேர்த்து செய்யும்போது kurma ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு லோ ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா தான் நம்ம வேக வச்சு எடுத்த உருளைக்கிழங்கு சேர்க்கணும். தக்காளி நல்லா வதங்க வதங்குச்சு அப்படின்னா தான் நம்ம குழம்பு வந்து நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இந்த மாதிரி தக்காளியை நல்லா மசிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா வேக வச்சு எடுத்த உருளைக்கிழங்கு சேர்த்திக்கலாம். இந்த kurma வச்சோம் அப்படின்னா ஒரு நாலு பேர் சாப்பிட்ற அளவு கிடைக்கும். மூணு உருளைக்கிழங்கு வந்து சரியாக இருக்கும். இப்போ வேக வச்ச உருளைக்கிழங்கு வந்து மசிச்சு விட்டுட்டு இந்த வெங்காயம் தக்காளியோடு சேர்த்திக்கலாம். உருளைக்கிழங்கு சேர்த்து அதை நல்லா கலர்னதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்திட்டு அந்த மிக்சி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி உள்ளே சேர்த்திக்கலாம். மெஷரிங் கப்பில் வந்து ரெண்டே கால் கப்பு தண்ணி எடுத்தோம் அப்படின்னா தண்ணி வந்து சரியாக இருக்கும், அளவு அளவான கெட்டியாக இருக்கும். இந்த kurma வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். இது இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும். கோதுமை ரவை சம்பா ரவை கூட வச்சு சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு தேவையான அளவு சேர்த்திட்டு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி தழையை சேர்த்தி மூடி வச்சு லோ ஃப்ளேமில் ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் கொதிக்க விடுங்க. அவ்வளோதான், நம்மளோட kurma வந்து ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட் கொடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.